பக்கம் ஒன்று. கண்கள் மௌன கண்கள் பாகம் இரண்டு. அத்தியாயம் ஒன்று தாய்மையின் புதிய அதிர்ச்சி. பணக்கார குடும்பத்தினர் தங்கள் சொந்தக் குழந்தையை. ஆரோக்கியமானவனை ஏழைத் தாயிடம் ஒப்படைத்தபோது. அவள் பெரும் அதிர்ச்சியடைந்தாள். தன் மகனைப் பிரிந்த பெருவலி ஒருபுறம் இருக்க. அவனுக்குப் பதிலாகச் சாதாரணமான கண் பார்வை உள்ள ஒரு குழந்தையை தன் மடியில் மீண்டும் கண்டது விதியின் புதிய திருப்பமாக இருந்தது. அவள் மனம் தன் மகனின் எதிர்காலத்திற்காகச் செய்த தியாகத்தை பெருமைப்பட்டாலும். இந்த புதிய குழந்தையைக் கண்டதும் அவள் இதயம் கனத்தது. அவள் அவனை ஏற்றுக் கொண்டாலும் அவளது கண்ணீர் மகனைப் பிரிந்த துயரினால் மட்டுமே வழிந்தது. அத்தியாயம் இரண்டு வறுமையின் அரவணைப்பு. ஏழைத் தாய் கண்ணீருடன் அந்த ஆரோக்கியமான குழந்தையை வளர்க்கத் தொடங்கினாள். வறுமையின் பிடியில் இருந்தபோதும். அவள் தன் மகனின் நண்பனாக வந்த இக்குழந்தைக்குக் குறை வைக்கவில்லை. ஆனால் தன் மகனைப் பிரிந்த சோகம் அவளது முகத்தில் நிரந்தரமாய் படிந்திருந்தது. அந்தக் குழந்தை வளர வளர தன் தாயின் கண்களில் எப்போதும் ஒரு துயரத்தின் நிழல் இருப்பதை உணர்ந்து. தான் ஒரு தேவையற்ற பாரமாக இருக்கிறோமோ என்று எண்ணி. அவன் உள்ளுக்குள் வருந்தினான். அத்தியாயம் மூன்று ஆடம்பரத்தின் துயரம். பணக்கார குடும்பத்தில் ஒப்படைக்கப்பட்ட பார்வையற்ற சிறுவன். ஆடம்பரமான ஒரு புதிய உலகினுள் அடியெடுத்து வைத்தான். அவனது புதிய பெற்றோர்கள் தாங்கள் செய்த தியாகத்தை எண்ணி. குற்ற உணர்ச்சியுடனும் அன்போடும் அவனை வளர்த்தனர். ஆனால் தங்கள் சொந்த மகனைப் பிரிந்த வலி. அந்த வீட்டின் செல்வச் செழிப்பை துயரத்தால் மறைத்தது. பார்வையற்ற சிறுவன் மௌனக் கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும். அந்த வீட்டின் ஆழ்ந்த சோகத்தையும் மெல்லிய அழுகுரல்களையும் தன் உள்ளுணர்வால் உணர்ந்து. தனிமையில் கண்ணீர் வடித்தான். அத்தியாயம் நான்கு நிழலும் நிஜமும். ஆரோக்கியமான சிறுவன் தன் தாயின் சோகத்தைக் கண்டு தனது இயல்பான சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியாமல் தவித்தான். அவனுக்கு விளையாட்டுக் காட்டவும் தயக்கமாக இருந்தது. தான் பிறந்ததிலிருந்தே தன் தாய் மகிழ்ச்சியாக இல்லை. ஒருவேளை தான் இந்தப் பிறவிக்கே சொந்தம் இல்லையோ என்ற சந்தேகம் அவன் மனதில் நிழலாடியது. அவன் தன்னைச் சுற்றிப் படர்ந்திருக்கும் வறுமையையும். தாயின் சோகத்தையும் வெறுக்கத் தொடங்கினான். அத்தியாயம் ஐந்து இசையின் தனிமை. பார்வையற்ற சிறுவன் இசையின் மூலம் தனது உணர்வுகளையும். தனிமையையும் வெளிப்படுத்தத் தொடங்கினான். அவனது இசையில் இழந்த பாசம் நிராகரிப்பு மற்றும் ஒரு தாயின் அரவணைப்புக்கான ஏக்கமே நிறைந்து ஒலித்தது. அவனது வளர்ப்புப் பெற்றோர்கள் அவனது திறமையைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தாலும். அவனது சோகமான இசை அவர்களின் மனதை மேலும் துளைத்தது. அந்த இசை தான் ஒரு பரிமாற்றத்தின் பொருள் என்ற உண்மையை தன் மனதிற்குள் உரைத்துக் கொண்டே இருந்தது.
அத்தியாயம் ஆறு ரகசிய காகிதம். சாதாரண இளைஞனாக வளர்ந்த அந்தப் பையன்.